சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
முருகா, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்கேன். ஏ ஒரு அளவுக்கு சாப்பிட்லாம். ஏன் ஏன் எல்லாருமே சாப்பிட்றாங்க, எனக்கு போட்டுருந்தேன். நீ சாப்பிட்டா நாட்டுக்கு சேவை செய்ய முடியாது. அதில் அவங்க சாப்பிட்டு அதை பார்த்து ரசித்தா போதுனார். அடி அடிப்படை யாரோ ஒருத்தர் பாடுபடணும். இப்போ சங்கம் இருக்குது, பல பேருக்கு annadhanam செஞ்சுருக்கோம். இருபது கோடி பேருக்கு annadhanam செஞ்சுருக்கோம். அப்பா அப்பா என்ன ஆச்சரியம்னா, நான் செய்யலை, தொண்டர்கள் செஞ்சுருக்காங்க. ஆக தொண்டர்களை வணங்குகின்ற சங்கம். தொண்டர்கள் திருவடியை வணங்குகிறேன். இல்லை இல்லை, அவர் செருப்பாக இருப்பேன் நான். ஏன்னா தொண்டர்கள் திருவடிக்கு செருப்பாக இருப்பேன். ஆமாம், செருப்பாக இருப்பேன். இல்லை இல்லை, கொடையாகவும் இருப்பேன். தொண்டர்கள் திருவடியை வணங்குகிறேன், அவர் கொடையாக இருப்பேன். அதே சமயத்தில் தொண்டர்கள் இதை உள்நாட்டில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இப்போ நான் பேச முடியாது, எதோ பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசலாம், கொஞ்ச நேரம் பேசலாம். ஏன்னா தினம் தினம் உணவே இல்லாமல் என்னது செய்கிறது? அப்படியே புழிஞ்சு எடுத்து உடம்பு யோகம், கடுமையான யோகம் அது அம்பிகா யோகம். ஆக ஒரு ஆண்டு உணவு இல்லை, இது பேசிகிட்டு இருக்க வாழலாம், பேசலாம். ஆனால் பேசுகிற அளவுக்கு தெம்பு இல்லை. ஆனால் இந்த சங்கம் தான் இவ்வளவு பலகீனம் இருக்குது, எனக்கு இருக்கலாம். ஆனால் சங்கத்துக்கு வலு இருக்குது. என்ன காரணம்னா இருபது கோடி பேர் கடை வச்சுருக்கோம். அப்பா இருபது கோடி பேர் கடதானமா? ஆம், ஒரு ஆளுக்குள்ளே இருபது கோடி பேர் கடை வச்சுருக்கோம். அது முருகன் அருளால், எனது ஆசான் அகத்தீசன் ஆசியால், ஆசான் ராமலிங்க சாமிகள் ஆசியால், எனது ஆசான் திருமலை தேவன் ஆசியால், எனது ஆசான் அருணையன் ஆசியால், எனது ஆசான் க நக்கீரி பெருமான் ஆசியால், எனது ஆசான் பட்டத்தார் ஆசியால் செஞ்சுருக்கோம். ஆக இந்த சங்கம் அற்புதம் செய்யும். என்ன அற்புதம்னா எல்லாமே செய்வோம் சொன்னார் முருகன். அடே அது இது போட்டு சிந்திக்காதே, என் பிரச்சனை வந்துச்சுன்னா முருகான்னு சொல்கிறார். முருகான்னு சொல்கிறான், அப்பே வருடா, ஆனால் சொல்ல மாட்டான். போட ஒரு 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 பக்கத்து நாட்டில் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தமிழர்கள் குறி வச்சு தாக்கிட்டு இருக்கான். இப்போ சொல்கிறேன் கேட்குறோம், ஏய் அரசாங்கமே, தமிழரை குறி வச்சு தாக்கிட்டு இருக்கிறேன், நிச்சயம் கையை ஒடிச்சிருவோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? வெளியே வர நான் வர்றது முருகப்பெருமான வர நினச்சிக்க, சாதாரண நினச்சிடாதே. தமிழர்கள் குறி வச்சு தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான், ஆனால் நிச்சயம் அவன் க க தண்டிக்கப்படுவான்.
இப்போ எச்சரிக்கிறான் அவனுக்கு, அந்த நாட்டுக்கு போய் எச்சரிக்கிறான். இப்போ எச்சரிக்கை விட்றான். என்னடா எச்சரிக்கிற அளவுக்கு என்ன ஆற்றனா, நாங்கள் புண்ணியவான்கள், முருகப்பெருமான் ஆட்சி பெற்றவன் நாங்கள். இந்த சங்கம் ஆற்றல் பொருந்திய சங்கம். அதை அவனை எச்சரிக்கிறேன். தமிழர்கள் இடையூறு செய்தால், ஆனால் அதே தோ தமிழர்கள் இடையூறு வரும்போது முருகா என்று சொன்னால் போதும், அப்படியே உடனே காப்பாற்றுவான். அது சொல்லணும், அவர்கள் சொல்லிக் கொடுக்கணும். அந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் குறிச்சி தாக்குறான்னா இராணுவம் தாக்குது, அங்கே தாக்குது கேள்விப்படுறோம். நாங்கள் வந்து நேராக பார்க்கல. ஆனால் அவர்கள் அந்த நாட்டில் இருப்பவர்கள் முருகா என்று சொன்னால் போதும், அந்த நேரத்தில் உடனே அங்கே போகப்படும். இப்போ எச்ச சொல்கிற சொல்லிக் கொடுக்குறோம் அவனுக்கு. ஆக இந்த சங்கம் வருங்காலத்தில் உலகத்தை ஆட்சி செய்யும். எடே சாப்பிடாமல் இருக்க, நாம் சாப்பிடாமல் இருக்கேன், இப்போ என்ன நட்டமாக இருக்குது? ஆமாம் சாப்பிடல, ஏதோ ஒரு வருஷம் சாப்பிடாமல் இருப்போம். ஆனால் நாங்கள் மேற்கொண்டிருக்கிற தவம் இருக்கல்லவா, தவம் ஆற்றல், அது உலகத்தை ஆட்டி படைக்கும். நம்ம தொண்டர்கள் அற்புதமாக அற்புதமான தொண்டர் இருக்கிறார்கள், ஆனால் புண்ணியவான்கள். அவர்கள் உலகத்தை ஆட்சி நடத்தி செய்ய செய்ய காத்துட்டு இருக்கிறார்கள். எப்போது இல்லை, அடுத்த ஆண்டு வரும், அடுத்த ஆண்டு நம்ம சங்கம் ஆட்சிக்கு வரும், அடுத்த ஆண்டு நம்ம சங்கம் ஆட்சிக்கு வரும், அடுத்த ஆண்டு நம்ம சங்கம் ஆட்சிக்கு வரும். உலகத்தை ஆட்சி படைப்போம். உலகத்தை ஆட்சி படைக்கும் ஆற்றல் நம்ம சங்கத்துக்கு உண்டு. என்ன காரணம்? அது ஆசான் முருகப்பெருமான் ஆட்சியால் இதை செய்ய முடியும். அது தனிநபர் ஆட்சி இல்லை, ஒரு நொடியில் வருவான். அப்படிப்பட்ட வல்ல மூலம் முருகப்பெருமானை தலைமை தாங்குகிறான். ஏன்னா அவ்வளோ பெரிய தலைவன் வந்தானே, வரான், வருவான், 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 வந்து விட்டான் இங்கே. ஆக அன்பர்களே, இப்போ சொல்லுகிறேன் கேளுங்கள். இப்போ நான் மேற்கொண்டிருக்க தவம் மிக கடுமையான தவம். ஒரு நேரம் தான் சாப்பிடலாம், கஞ்சி தான் குடிக்கலாம். ஆனால் அது ஆற்றல் எப்படி இருக்குன்னா, எதையும் செய்வோம், எதையும் செய்வோம். அந்த வல்லமை இருப்பது, அந்த வல்லமை பெருக்குதான் சாப்பிடாமல் இருக்கோம். பட்டி கிடக்கிறப்போ பசி இருக்கோம், இப்போ விரதம் இருக்கிறோம், பட்டியில் விரதம் இருக்கிறோம். ஆக ஒரு ஆண்டு உலக நன்மைக்காக விரதம் இருக்கிறோம். ஒரு ஆண்டு பன்னிரெண்டு மாதம் உலக நன்மைக்காக நாங்கள் விரதம் இருக்கிறோம், தவம் இருக்கிறோம். அந்த உடைய விளைவு எப்படி இருக்குன்னா, ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணை ஆணாக்குவோம், தூணை திரும்பாக்குவோம், திரும்பை தூணாக்குவோம், எதையும் செய்வோம். இதுக்காக தான். அதே சமயத்தில் சாதாரண தொண்டனுக்கு தொண்டான் இருப்போம். நான் தொண்டர் திருவடி வணங்க என்ன விஷயம்? அப்போ தொண்டர்கள் திருவடி வணங்குகிறேன், இல்லை அவர் செருப்பாக இருப்பேன், இல்லை அவர் கொடையாக இருப்பேன், நான் கொடையாக இருப்பேன், நன் கொடையாக இருப்பேன், கொடையாக இருப்பேன். ஆக இந்த சங்கம் வளரும், இந்த சங்கம் வளர வேண்டும், வளரும், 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 வளர்ந்து கொண்டே இருக்கலாம். தடுக்க முடியாத, தடுத்து பாரு இதை. ஏன்னா ஒரு ஒரு மே மாதம் மூணாம் தேதி சொன்னோம், ஏ தீவிரவாதிகளே, உங்கள் உங்களை கண்டால் வல்லரசை நடுங்குகிறார்கள். பேசியிருக்கோம். அப்போ பேசி மூணாந்தேதி மே மாதம் மூணாந்தேதி சொல்லியிருக்கிறோம், ஏ தீவிரவாதிகளே, வல்லரசுகள்லாம் பிரிட்டன், பிரெஞ்சு, அமெரிக்கா, சை சீனா, ரஷ்யா அஞ்சு வல்லரசுகளும் பயப்படுறான் தீவிரவாதியை பார்த்துக்கிட்டு. நான் சவால் விடுறேன் உனக்கு, ஏ தீவிரவாதிகளே, உனக்கு தகுதி யோக்கியம் இருந்தால் குடிலுக்கு வந்து போகிறான்னே. ஏடா எல்லாம் நடுக்கிற, ஐயோ ஐயோ என்ன ஐ இவன் கிடக்கிற பொடிப்பைய, ஏடா அவர் துணிரா புண்ணியவானுங்க நாங்கள்லாம். நம்ம சங்கம் புண்ணிய சங்கம் சங்கம். தீவிரவாதிக்கு வந்து அழைப்பு இது சவால் கொடுக்குறந்தால், ஏடா தீவிரவாதிக்கு சவால் கொடுக்குற அளவுக்கு ஏடா ஆற்றல்லாம் ஆற்றல் உண்டு. வந்திருக்கான் தெரியும் எனக்கு, அவன் புறப்படுறான். ஹாஹா தீவிரவாதிகளை அழிக்கிறோன்னு சொன்னான், எவனாண்ணா புறப்பட்டு பாடுறான். போடப்போது அங்கேயும் ஒன்று கொண்டுறான் தெரியும் எனக்கு. இல்லை அவனை அப்படி செய்யக்கூடாது, நிர்வாணமாக ரோட்டை அழி விடணும். சரி, சாகடிக்கிறதும் கொடுபடாது. அகத்திய சர்மா அகத்திய அது இப்போ சரவண கட்சியில் இப்போ இப்போ சரவண கட்சி சரவண கட்சி ஆட்சி செய்து போட ஆட்சி வரப்போகுது இப்போ. ஐயோ எங்கே இருக்கல, அடுத்த ஆண்டு வரப்போகிறோம் நாங்கள், ஆட்சிக்கு வரப்போகுதுயா எல்லாம் பதிவு செய்தோம். அது கேட்டுட்டு மக்கள் கேட்டுருக்கான். அடுத்த ஆண்டு சரவண கட்சி ஆட்சி ஆட்சிக்கு வரும். அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு சரவண கட்சி ஆட்சிக்கு வரும், உலகத்தை ஆட்சிப்படுத்தும். எழுதிக்கியா என்ன இவ்வளோ பெரிய வல்லமை? ஆவா முருகப்பெருமான் ஆசியால், திருமண தேவன் ஆசியால், எனது ஆசான் ராமலிங்க ராமலிங்க சமலி ஆசியால், எனது ஆசான் புச்சாண்ட பகரி ஆசியால், எனது ஆசான் நக்கீர் பெருமான் ஆசியால் அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வரும், வருவோம், நாட்டை காப்பாற்றுவோம். அவ்வளவு வல்லமை இருக்கு, எதுவும் செய்வோம். ஆக அன்பர்களே, ஒரு ஆண்டு பற்றி இருந்தாலும் குற்றம் இல்லை. ஆக ஏன் சொல்கிறோன்னா, அப்போ தீவிரவாதிக்கு எனக்கு ரொம்ப சம்மந்தமே இல்லை. அவர் ஆற்றல் என்னது? தீவிரவாதி அமெரிக்கா பயப்படுறான், பிரிட்டன் பயப்படுறான், பிரெஞ்சு பயப்படுறான், சீனா பயப்படுறான், ரஷ்யா பயப்படுறான்னா இவட ஒரு ongarakudil ஓட்ட குடிசை இருந்துக்கிட்டு தீவிரவாதிகளை வந்து பாருன்னு சொல்கிறான்னா அப்போ என்ன மக்கள் நம்பிக்கை வரட்டும் இல்லையா? ஏன்னா தீவிரவாதிகளுக்கு சவால் கொடுக்குறான், வந்து பார், ஆற்றல் இருந்தால் வந்து பாருன்னு சொல்லி மே மாதம் மூணாம் தேதி சவால் கொடுக்குறான்னு சொன்னால் அப்போ ஆற்றல்னா அப்போ மக்கள் தெரிஞ்சுக்கணும், ஓ ஏதோ சக்தி இருக்கு அவருக்கு. ஆ இருபது கோடி பேர் annadhanam செஞ்சுருக்காங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு திருமணம் செஞ்சுருக்காங்கன்னா அப்போ ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கு இங்கே, ஒரு ஆற்றல் இருக்கு இங்கே, நம்புவோம். அப்பேற்பட்ட ஆற்றல் அவன் மக்கள் எதிர்பார்க்குறான். ஐயோ எங்கே பார்த்தாலும் கொலை நடக்குது, கொலை நடக்குது, இது மாற்றம் இல்லையா? ஏன் இல்லை? இருக்கிறோம், பயப்படாதே, அஞ்சேல் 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 என்று சொன்ன ஆற்றல் எங்களுக்கு உண்டு, அந்த சண்ப அம்பர்களுக்கு உண்டு. ஆக உலக மக்களை எதிர்பார்க்கங்களை நாங்கள் வளருவோம். இந்த சங்கம் வளரும் வளரும் வளர்ந்து கொண்டே இருக்கும், தடுக்க முடியாததை. ஏன்னா எதையும் சமாளிப்போம். இந்த ஆட்சி, இந்த சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் பருவமழை பெய்யும், சரவண கட்சி ஆட்சி வந்தால் விலைவாசி குறையும், சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் கலப்படத்தை ஒழிப்போம், சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் லஞ்சத்தை ஒழிப்போம்.
சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் கலப்படத்தை ஒழிப்போம். முதலாளி சொல்லுவோம், நாளைக்கு இந்த ஊரில் இவன் செஞ்சிட்ருக்கான்ருவோம். என்னடா இது, இந்த ஊரில் இந்த போல் கலப்படம் செய்கிறான்ருவோம். என்னடா ஆச்சரியம் பண்ணா, இந்த ஊரில் இந்த அதிகாரி இவ்வளோ இந்த நம்பர் நோட்டு வாங்கலாம், கலை இது வாங்கிக்கலாம் சொல்லுவோம். முதல்ல சொல்லுவோம் எல்லாத்தையும். ஆக இந்த சங்கம் ஆட்சி ஆண்டுக்கு ஆட்சிக்கு வரப்போகுது. இந்த சங்கம் ஆட்சிக்கு வரும். ஆகவே அன்பர்களே கவலைப்படுறான், ஐயோ ஒரு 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 கிலோ பருப்பு நூற்றம்பது ரூபாண்ணா. அட பாவமே, அட என்னையா கொடுமை, வெளியே தெரியாமல் அப்படியே மக்கள் தடுமாறுறான். அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, வெளியே தெரியாமல் மக்கள் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த சங்கம் வந்தால், அந்த ஆட்சிக்கு வந்தால், சங்கம் சொல்லி பயிற்சி விடுதலை, இந்த ஆட்சிக்கு சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் விலைவாசி வீழ்ச்சியடையும், எல்லா நன்மையும் உண்டாகும் இருக்கு. ஆகவே நான் தவம் மேற்கொண்டுக்கிறேன். இப்போ ஒரு ஆண்டு தவம் இருக்கோம். ஆக நான் தவத்தை முடித்து வெளியே வரும்போது வயசு என்ன, நான் எண்பது இல்லையா, என்ன சிறு வயசு பையன் தான் நான், என்ன சிறு வயசு பையனா, யோ என்ன மெட்டல் ஆகிடுச்சானே சிறு வயசு ஐயா, எண்பது வயசு என்ன, என்னையா என்னையா வயசு, இருபது வயசு இப்போ தான் இருபது இருபது வயசு பையன் நானா, ஒரு இளைஞன் தான் நான். ஏன்னா ஒரு வருஷம் உப்புலாமல் உணவு வயசாமல் இருக்க ஒரு இளமை. ஆமாம், எண்பது வயசு கிளம்பி பேசுவான் நானா, பேசுவான். அது மட்டும் எண்பது வயசு கிழமை தீவிரவாதிக்கு இது சவால் விடானா விடுவான். ஆக இவ்வளோ பெரிய ஆற்றல் பொருந்திய சங்கம் இது, கட்சி இது. ஐயோ க சங்கத்தை சும்மா பேசியிருந்தேன், நாற்பதாண்டு பேசியிருக்குள்ள வா கட்சி கட்சி சங்கம்னு. இப்போ தான் கட்சி போய் எல்லா கட்சியும் கட்சி போச்சு. ஆனால் பலகீனமாக அரசியலாம் வீழ்ச்சடையும். பலகீனமாக அரசியல் கட்சியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான். முருகப்பெருமான் சொல்லியிருக்கான், நான் வர்றடா மகனே, வருவேன், வருகிறேன், வருகிறேன் அஞ்சேல் சொல்லியிருக்கான். ஆகவே இந்த உலகத்தில் முருகா என்று சொல்லுகின்ற மக்கள் மட்டும் நீள் வாழ்வார்கள். ஆபத்து வரும்போது பஞ்சபராரிகள், பத்திரி பெண்ணீர்கள், சான்றோர்கள் இத்தனை தவிச்சுக்கிட்டு இருக்கான், வெளியே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு தெரியும், அது உணர்த்து உங்களுக்கு உணர முடியும். ஒவ்வொரு வீட்டில் நடக்கிறதா எங்களுக்கு தெரியும். பெரிய மச்சு வீடு இருக்கும், ஏன்னா மதிய மச்சு வீட்டு பட்டி இருக்கிறான். ஏன்னா மச்சு வீட்டுக்காரன் பட்டியா, ஐயோ சூழ்நிலை சரியில்லைப்பா, வாங்க சக்தி இல்லாமல் தடுமாறுறான், சம்பளம் வாங்குறான், ஆனால் ஐயோ கொடுமை, அது பேசிட்டு கூடாது. ஆகவே எங்கள் சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் மது வாழ்த்து ஒழிப்போம். சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் போதைப் பொருளை ஒழிப்போம். சரவண கட்சி ஆட்சி வந்தால் ஊழலை ஒழிப்போம். எல்லா நன்மையும் செய்வோம், ஆற்றல் எதையும் செய்வோம். ஆகவே பருவம் பெய்யும், நாடு செழிக்கும். ஆகவே எல்லா நலமும் எதிர்பார்க்கணும், எதிர்பாருங்கள். நான் வெளியே வர்றேன், இன்னொரு ஆண்டு கட்சி வருவான், பெருதான் எப்போ முடியுதோ அப்போ வருவேன் நான். ஏன் சாப்பிட சொல்லுவாங்க, கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லும்போது வெளியே வருவேன். ஆனால் இப்போ பட்டி கிடக்கிறதுக்கு. ஆகவே அன்பர்களே, இந்த சங்கம், இந்த கட்சி சங்கம் சங்கம்னு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கட்சி சரவண கட்சிக்கு ஆட்சி வந்தால் உலக நம் உலக உலகத்துக்கு ஒரு விடிவெள்ளி அது. ஆகவே நீ எல்லோரும் முருகப்பெருமான் ஆட்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். முருகா முருகா சர்க்குருநாதா சாந்த ஸ்வரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்களை ஒரு பார்ப்பார் தாயே, வந்து உலகமல் காப்பாற்று தாயே. ஆசிவா சொல்லுவோம் சொல்லு. ஓமகத்தி சைன்மும் ஓமகத்தி சைன்மும் ஓமகத்தி சைன்மும் ஓமகத்தி சைன்மும் ஓமகத்தி சைன்மும் ஓமகத்தி சைன்மும்.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஆசிவா வா வா.